வணக்கம். நான் அகில பாரத விஸ்வகர்மா உறவுகளினுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆறுமுகராஜ். கடந்த பதினாறாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம், திருச்செங்கோடு வட்ட கொங்கு வேளாளர் சங்கம், தி புவர் எஜுகேஷனல் ஃபண்ட், இந்த மூன்று அமைப்புகளும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. அதாவது தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தினுடைய நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை தனி அதிகாரி ஒருவரை தமிழக அரசு வந்து நியமித்ததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு. அதுல இந்த பல்வேறு வழக்குகள் அந்த மூணு வழக்கு மூன்று தரப்பினரையும் சேர்த்து ஒரு காமனான ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணி, காமனான ஒரு பொதுவான உத்தரவு. அந்த பொதுவான உத்தரவு என்னன்னா, குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தின் பெயரில் சாதிகள் இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அதன் பின்னர் வந்து சாதியை ஊக்கப்படுத்தும் சங்கங்களை சங்கத்தின் சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய முடியுமா அப்படிங்கிற வினாவையும் உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறாங்க. விரிவான ஒரு விசாரணைக்கு பிறகு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, சங்கத்தின் பெயரில் உள்ள ஜாதி பெயரை நீக்கி சங்க சட்டத்திட்டங்களில் திருத்தங்கள் செய்து மனுதாரர் வந்து அரசை அணுகணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பையும், இனி ஜாதிகளின் பெயரில் சங்கங்கள் பதிவு செய்யக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கணும், இனிமேல் ஜாதிகள் பெயரில் சங்கங்களை பதிவு செய்யக்கூடாது என்கின்ற ஒரு உத்தரவையும், அதை அனைத்து பதிவாளர்களுக்கும் பதிவுத்துறை ஐஜி சுற்றறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும், அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது போல முன்னாலேயே முன்பே ஜாதிகளின் பெயரில் சங்கங்கள் வைத்திருப்போர் ஜாதி பெயரை நீக்கி சட்ட திருத்தங்களை சங்கங்கள் திருத்த செய்ய வேண்டும் அப்படிங்கிற விதியையும் உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி ஜாதி பெயரை நீக்கி சங்கங்களை மீண்டும் புதுப்பிக்காத சங்கங்கள் அனைத்தும், நல்லா புரிஞ்சுக்கணும், ஜாதிகள் பெயரை நீக்கி சங்கங்களை புதுப்பிக்காத அனைத்து சங்கங்களும் சட்டவிரோதமான சங்கங்கள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு திருத்தத்தையும் உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. அதுபோக இன்னொரு விஷயம், ஜாதி சங்கங்கள் நடத்தும் பள்ளி கல்லூரிகளில் கல்வி நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் ஜாதி பெயர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உத்தரவா பிறப்பிச்சிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இனிமேல் எந்த ஒரு சமுதாய சங்கங்களும் ஜாதி சங்கங்களும் நடத்துகின்ற பள்ளிக்கூடத்தின் பெயர், அதாவது உதாரணமா கள்ளர் மேல்நிலைப்பள்ளி, மறவர் மேல்நிலைப்பள்ளி, விஸ்வகர்மா மேல்நிலைப்பள்ளி, இப்படி ஜாதி பெயரில் இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய பெயர் பலகைகளில் ஜாதிகள் ஜாதி பெயர் நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள்ல ஜாதி சான்றிதழ் கேட்காம இருந்தாலே ஜாதிகள் ஒழிஞ்சிரும். ஆனா நம்முடைய நாடு வந்து பல்வேறு ஜாதிகளாலும் சமூகங்களினாலும் மதத்தினாலும் குலத்தினாலும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்திய அமைப்பு. தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை ஒரு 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 பெரிய வழக்கா நடத்தாததுக்கு காரணம் என்னங்கிறது எங்களுக்கு புரியல. அதாவது எல்லா சமுதாய சங்கங்களும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த நடத்த கேட்டு நடத்தக்கூடிய போராட்டங்களை இந்த ஒரு தீர்ப்பு பாதிக்குமா அப்படி என்பது குறித்து நிறைய விவாதங்களை நடத்த வேண்டியிருக்கிறது. ஒரு நடிகைகள் வீட்டுல நாய் காணாம போனா கூட நடத்தக்கூடிய டிவி நிகழ்வுகள், டிவி விவாதங்கள் கூட இந்த ஒரு தீர்ப்பை பொறுத்து விவாதங்கள் விவாதங்களுக்கு எடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்பது மிகவும் வருத்தமளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுபோக இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு நிச்சயமாக இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று அகில பாரத விஸ்வகர்மா உறவுகளுடைய சார்பிலே கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா மிக முக்கியமான ஒரு இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்து நியாயமான அனைத்து சங்கங்களுக்கும், அனைத்து சமுதாய சங்கங்களுக்கும் உரிய நிவாரணத்தை தமிழ்நாடு அரசு திறம்பட நடத்தி இந்த உத்தரவுக்கு மேல்முறையீடு செய்து இதற்கான ஒரு தீர்க்கமான முடிவை எட்டித்தர வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் வேண்டுகோள் வைக்கிறது. அப்படி மேல்முறையீடு செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லாத தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய முடியாத சூழ்நிலை தமிழக அரசை வலியுறுத்தி மாவட்டந்தோறும் அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டங்களை அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் முன்னெடுத்து நடத்தும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா சமுதாய சங்கங்களும் எல்லா சமுதாய சங்கங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். எல்லா சமுதாய சங்கங்களும் இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்ய வேண்டும். விரைவான ஒரு தீர்ப்பினை, விரைவான ஒரு நீதியினை அனைத்து சமுதாய மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்று அனைத்து சமுதாய சங்கங்களுக்கும் அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் வேண்டுகோள் வைக்கிறது. நன்றி.